ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உற்சாகமான காலை வணக்கம்.
Recording in progress.
இன்னைக்கு ரோண்டா பைர்ன் இது பண்ணக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாயாஜால கோல். ஸோ மாயாஜால கோல் நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு மாயாஜால கோல் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு நல்லா இருக்கும். நம்ம நேசிக்கிற மக்கள் சரிங்களா, ஸோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்க நினைக்கும் போது ஒரு மாயாஜால கோல் இருந்து நாம வந்து அதை யூஸ் பண்ணிட்டு அந்த அதை அதை உடனே சரி பண்ண முடியும் அப்படின்னா வந்து எவ்வளவு நல்லா இருக்கும். சரியா? ஸோ வந்து நம்ம அப்படி அப்படி நீங்க ஏதாச்சும் கற்பனை பண்ணி பார்த்தது உண்டா? சரியா? நான் நிறைய தடவை அப்படி நினைச்சிருக்கேன். சரியா? ஸோ நம்மகிட்ட அப்படி இருந்ததுன்னா வந்து உடனே நம்ம ஹெல்ப் பண்ணிடலாமே, அதை சரி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, அஃப்கோர்ஸ் அது வந்து அந்த புக்ல அந்த ஃபிக்ஷன்லாம் படிக்கும்போது, கதையெல்லாம் படிக்கும்போது அப்படி தோணும், அந்த அந்த இது படிக்கும்போது அப்படி தோணும். அப்புறம் சில சமயம் நமக்கு உதவ முடியும், உதவணும்னு நினைப்போம், ஆனால் உதவ முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் மாயாஜாலமா நடந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கும், இருந்திருக்கும், எல்லாருக்குமே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா அப்படி நம்ம நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அந்த உணர்ச்சி பூர்வமா நம்ம ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிற அது வந்து உணர்வு பூர்வமா உணர்ச்சி பூர்வமா தான் அந்த ஃபீலிங் வந்து வரும். அப்படி உணர்ச்சி பூர்வமா நம்ம பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த அளப்பரிய ஒரு சக்தி வந்து நம்ம கிட்ட வந்து வந்துரும் அப்படின்னு வந்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுவும் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது அதோட சேர்ந்து நமக்கு வந்துரும். அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அது நமக்கு இல்லாம இன்னொருத்தருக்கு உதவுறோம் அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மா அந்த மாயாஜாலம், இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அந்த பிளெஸிங்ஸை வந்து உண்மையிலேயே வந்து நிறைய கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாயாஜோல் மாயாஜால கோல், அந்த ஸ்டிக், மேஜிக் ஸ்டிக் உங்க கையில இருக்கிற மாதிரி தான் அதுக்கு மீனிங். சரியா? நிறைய இடத்துல அதை பண்ணவும் செஞ்சிருக்கோம். நம்ம என்ன ஏதுன்னு பார்க்காம டக்குன்னு இறங்கி ஹெல்ப் பண்ணவும் போயிருக்கோம். சரியா? ஸோ வந்து அப்படி அப்படி போயிட்டீங்க அப்படின்னாலே அந்த மேஜிக் ஸ்டிக் உங்க கையில இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம நம்ம அப்படி அந்த நன்றி உணர்வு நன்றி உணர்வோ அல்லது அந்த உதவுற மனநிலையோ இன்னொருத்தரை நோக்கி நம்ம வந்து அந்த அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மேல நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிறப்போ நம்மளோட கவனம் வந்து அந்த ஹெல்ப் பண்ணணும் அல்லது அவங்க மேல குவியுது அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆற்றல் வந்து நம்மளோட ஆற்றல் வந்து அங்க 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 வந்து போகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ அப்படி அந்த ஆற்றல் ஆற்றல் பூர்வமா உணர்வு பூர்வமா நமக்கு செய்யும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி செய்யக்கூடிய ஹெல்ப் நமக்கு திரும்பி அதே மாதிரி பல மடங்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்பி வரும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சொல்றாங்க. ஸோ வந்து இதுல என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அப்படி அந்த ஆற்றல் ஒவ்வொரு ஆற்றலும் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு அப்படி செய்யணும், உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து ஏதோ ஒரு மாயாஜால கோல் இருந்தா நல்லா இருக்குமே தொலாவிட்டு இருக்காங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த மாயாஜால கோல் அப்படிங்கிறது அவங்க தான் அப்படிங்கிறத அவங்க மறந்துடுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லி சொல்றாங்க. அதாவது அந்த மாயாஜால கோல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? ஸோ வந்து நம்ம நம்ம உணர்வுகள், நம்ம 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 மைண்ட்ல என்ன இருக்கோ ஆஹ் அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாயாஜால கோல் நம்ம கிட்ட தான் இருக்கு, சரியா? ஸோ அதை வந்து நம்ம கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாயாஜாலமா ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நம்ம பண்ண முடியும், நம்ம சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது இந்த இந்த மாயாஜாலம் எப்படி வந்து பயன்படுத்தலாம், சரியா? இன்னைக்கு இன்னைக்கு சாப்டர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாயாஜாலங்கள் உங்க கையில இருந்ததுன்னா அதை வந்து நம்ம இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும்னா அதை எப்படி யூஸ் பண்ண முடியும், என்னென்னக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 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 ஃபேமிலியில ஒருத்தர் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அல்லது நம்ம ஃப்ரெண்டா இருக்காங்க, சரியா? ஸோ அவருக்கு அவங்க அவங்க கிட்ட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சரியில்லை, சரியா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து உங்களுக்கு ஆனால் அவங்க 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 அப்படி இல்லை அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டு இருக்கு, ரைட்? அல்லது வந்து அவங்க வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க, சரியா? ஹெல்த் ப்ராப்ளம்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்த்தை வந்து நீங்க இது பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அதை பண்ண முடியல. அதனால வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மன அழுத்தம் இருந்துட்டே இருக்கு, ரைட்? ஸோ அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்க ஒரு பணம் பிரச்சனைகளால தத்தளிச்சுட்டு இருக்காங்க, ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இல்லை, பட் ஆனால் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரைட்? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாயாஜால கோலை வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க, சரியா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தரோட ஆரோக்கியம் அந்த முழுசா மீட்டு எடுக்கிறதுக்கும், சரியா? ஸோ அது அந்த அந்த ஆரோக்கியம் மீட்டு எடுக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்போ செல்வம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், சரியா? உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் அல்லது ரிலேட்டிவ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அவரோட ஆரோக்கியம் சரியில்லை, அவரோட ஆரோக்கியம் வந்து திருப்பியும் ஆரோக்கியம் வந்து நல்லா வரணும், சரியா? ஸோ அதனால வந்து நீங்க அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நீங்க இருந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அதாவது அந்த அந்த நபர், அந்த செல்வம் அப்படிங்கிற நபர் வந்து என்ன என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது நீங்க முதல்ல அவர் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப் அப்படி அப்படி நினைக்கும் போது அந்த செல்வம் உங்களுக்கு வந்து கூப்பிட்டு சொல்றாரு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்படி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துட்டு இருந்தது, நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சரியாயிருச்சு, போன்ல கூப்பிட்டு சொல்றாரு, சரியா? இந்த ஆரோக்கியம் வந்து எனக்கு சரியாயிருச்சு, அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க வந்து அதுக்காக இது பண்ணீங்க, ப்ரே பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு வந்து உங்களுக்கு ஒரு நன்றி சொல்றாரு, அல்லது கூப்பிட்டு பேசுறாரு. இந்த மாதிரி நான் ஒரு ஒரு வாரம் உடம்பு சரியில்லாம இருந்தேன், அல்லது ரொம்ப நாள் அந்த பிரச்சனை இருந்துட்டு இருந்தேன், இப்போ வந்து எனக்கு அது சரியாயிருச்சு அப்படின்னு ஜஸ்ட் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றாரு. சரியா? செய்தி வந்து சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீங்க யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க அவர் சரியாகணும் அப்படின்னு நீங்க ப்ரே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவர் ஒரு வாரத்தில் கூப்பிட்டு உங்களுக்கு சரியாயிருச்சுன்னு கூப்பிட்டு போன்ல தகவல் சொல்றாரு. அப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? சரியா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நினைச்சோம் சரியாகணும்னு நினைச்சோம், பட் அவர் சரியாயிட்டு நமக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்றாரு அப்படிங்கிறப்போ வந்து அந்த ஃபீலிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஃபீலிங்கா இருக்கும். சரியா? ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்க அந்த உங்க நன்றி உணர்வு காமிங்க, அவர் பேரை சொல்லிட்டு அவர் நலமானதுக்காக நன்றி நன்றின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி அவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கற்பனை அவருக்கு அந்த அந்த ஹெல்த்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறப்போ அவர் சரியாயிட்டாரு, சரியானதுக்கு அப்புறம் இப்படி நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாரு, அதுக்கு வந்து நம்ம இப்படி நன்றி உணர்வு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை அவர் அவர் பேரை வச்சு இது பண்ணிட்டு நீங்க வந்து நன்றி முதல்ல சொல்லிருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு செஞ்சு நீங்க அதை ஆல்ரெடி அவர் சொன்ன மாதிரி கற்பனை பண்ணிட்டு பண்ணணும், அது வந்து உங்களுக்கு திரும்ப நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரைட்? ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இதெல்லாம் உண்மையிலேயே நடக்குமா அப்படின்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டாயம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தது, அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்றேன். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர், சரியா, அவங்க அக்கா அக்கா பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்க லண்டன்ல இருக்காங்க. ரைட்? ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவங்க லண்டனுக்கு வந்து டிக்கெட் போட்டிருக்காங்க, இவங்க கிளம்பி போகணும். நான் அதாவது ரெண்டு மணிக்கு வந்து ட்ரெயின், மத்தியானம் வந்து ரெண்டே முக்காலுக்கு வந்து ட்ரெயின், வீட்டுல இருந்து ஒரு ம ஒரு மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் கிளம்புறோம். இங்கிருந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் ஸ்டேஷன் போகிறோம். சரியா? ஸோ போகும்போது அவங்க போய் நான் நான் நானும் அவங்களுக்கு மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக வீட்டில் அவங்க தனியாக ஸ்கூட்டர் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கேப் புக் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டுவெல் ஹவர்ஸ் ட்ராவலில் அவங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த குளிரும் எனக்கு ஒரு சாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில வந்து அந்த ஒரு ஒரு அந்த ஷூ மாட்டம் இருக்கும், அங்கே போயிட்டு அங்கே அங்கே வண்டி நிறுத்த சொல்லி சாக்ஸ் இருங்க வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போனேன் நான். சரியா? சாக்ஸ் வாங்கலாம்னு போயிட்டு நம்ம பர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஆட்டோமேட்டிக்காக கை போகலையோ பார்த்தோன்னா பர்ஸ் இல்லை, வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். ஆஹ் சரி பேக் வச்சிருந்தேன், பேக்ல ஏதாச்சும் வச்சிருக்கேன் அப்படின்னு பேக்ல வந்து பார்த்தோன்னா பேக்லயும் இல்லை. சரியா? கார்ல என்ன பண்ணேன் எனக்கு தெரியல. சரி இந்த நம்ம இப்போ ஸ்டேஷனுக்கு போயிடுவோம், பின்னாடி அவங்க ஒய்ஃப் வந்துட்டு இருக்காங்க டூ வீலர்ல, போய் எடுத்துட்டு வர சொல்லுவோம், இல்லைன்னா மொபைல்ல இருக்கு இன்னைக்கு தான் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இருக்கு இல்லையா, சரி ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து போயாச்சு. சரியா? ஸோ ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா கவுண்டருக்கு போயிட்டு ரைட் டைம்ல இருக்கா, கொஞ்சம் ஏதாச்சும் லேட் ஆச்சு, அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா வீட்டுக்கு போய் பர்ஸ் எடுத்துட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து கேட்டேன். சரியா? அவர் ஹிந்திலேயே அவர் வந்து கவுண்டருக்கு போய் பதில் சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு ஹிந்தி ஹிந்தி புரியல. சரியா? ஸோ அப்புறம் நான் சொன்னேன், அந்த அந்த மொபைல்ல இருந்து அந்த இதை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த டிக்கெட் வந்து காம டிக்கெட் டிக்கெட் எடு அப்படின்னு சொன்னான். நான் மொபைல்ல இருந்து எடுத்து எப்படின்னு காமிச்சேன். காமிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னேன், இது காலையில ரெண்டரை மணிக்கு போற ட்ரெயின், இது வந்து இப்போ சென்னை தாண்டி ஆந்திராவில் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு பயங்கர கருக்குன்னு ஆயிடுச்சு. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அஞ்சு மணிக்கு அவங்களுக்கு ஃப்ளைட்டு, சரியா? மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே போகணும். நான் அந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் சென்னைக்கு போகும். நாங்கள் ஒரு ரூம்ல போயிட்டு உடனே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பி போனாதான் போய் இது பண்ண முடியும். என்ன பண்ணுறேன்னு எனக்கு புரியல, சரியா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அந்த சேலஞ்ச் எப்படிலாம் வரும் அப்படின்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த ட்ரெயினும் இல்லை, பர்ஸும் வச்சுட்டு வந்தாச்சு. சரி, அடுத்தது என்ன பண்ணலாம்னா ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு அடுத்தது பின்னாடி வர்ற ட்ரெயின்ல வந்து ஏறிக்கலாம், என்ன ஆகுது என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ணிட்டு இருந்தோம். அடுத்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான். சரி, இது ரெண்டே முக்கால்னா அது மூணே முக்கால். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்கூட்டர் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பர்ஸ் எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்துட்டு ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு இதுன்னு நினைக்கிறேன், கோவை இன்டர்சிட்டியோ கோ கோவையோ சென்னைக்கு. ஸோ வந்து நான் கியூல நின்றுட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு பையன் என்ன பண்ணா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியன், டிக்கெட் வாங்கிட்டு அஞ்சு ரூபா இல்லை அவன்கிட்ட. சரி, அஞ்சு ரூபா பத்துலயோ அல்லது பேக்ல வச்சிருக்கானோ எடுக்க முடியலையோ, அவன் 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 அங்க பக்கத்துல நின்று இன்னொரு நார்த் இந்தியன் வந்து கேட்கறான். அவன் அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டான். இன்னொருத்தர் கேட்டான், அவன் வந்து வந்து போயிட்டாங்க. அவன் இல்லை கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன்னா, பர்ஸ்ல இருந்து அஞ்சு ரூபா எடுத்து கையில வச்சுட்டு இருந்தேன். நான் எங்கிட்ட என்னை பார்த்து எப்படி திரும்பினா கையில அஞ்சு ரூபா கொடுத்தேன். வாங்கி கொடுத்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு திரும்பி என்னை வந்து ஒரு thanks கூட சொல்ல எப்படின்னு பார்த்துட்டு போயிட்டான். சரியா? சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்புறம் என்னோட டிக்கெட் வாங்கிட்டு இங்கே வந்துட்டேன். வந்துட்டு ரிசர்வேஷன்ல ஏற முடியாது இல்லையா, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடிட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வேஷன்ல ஏறிட்டு ஏறினோடனே முன்னாடி வந்து ஒரு சீட் இருந்தது இல்லையா? அந்த சீட் வந்து சண்டே அந்த அன்னைக்கு பயங்கரமான கூட்டம் இல்லையா? அங்கே வந்து காலியா இருந்தது. அதுல வந்து அக்கா உட்கார வச்சாச்சு, லக்கேஜ் எல்லாம் தூக்கி உட்காந்தாச்சு. நானும் ஒரு சைடு வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் டிடி வந்தார். டிடி வந்தாருன்னு சொன்னேன், நான் இது மாதிரி இப்படி ஆயிடுச்சு, நான் வந்து இப்போ போயிட்டு இருக்கோம், எனக்கு இப்போ இது பண்ணி கொடுங்க, ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டேன். ரைட், அவர் சரி நீங்கள் உட்காந்துருங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. சேலம் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, திருப்பி அவர் வந்து வந்தாரு, உட்காருங்கன்னு சொன்னாரு. திருப்பி இது பண்ணாரு. நாங்கள் அந்த சீட்ல இருந்து எந்திரிக்கவே இல்லை, கம்ஃபர்டபுளாக சென்னை வரைக்கும் போய் சேர்ந்துட்டோம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் வந்து போயிட்டாங்க, திருப்பி கூட வந்துட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஒருத்தருக்கு அந்த ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு திருப்பி எப்படி பிளெஸிங்காக வரும் அப்படின்னு அப்படி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம். அந்த அஞ்சு ரூபா அப்படிங்கிறது அவர் என்கிட்ட கேட்கவே இல்லை, சரியா? ஸோ அவரு அவர் வந்து அவர் அவருக்கு தேவை அப்படிங்கிறப்போ அந்த டைம்ல எனக்கு எனக்கு தோணுச்சு, எடுத்து கையில ரெடியாக வச்சுட்டு இருந்தா அது கொடுத்த உடனே ஆச்சரியமா பார்த்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டான், சரியா? ஸோ அதோட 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 இம்மீடியட் எஃபெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே அவ்வளோ பேக்டா இருக்கிற இதுல எங்களுக்கு சீட் கிடைச்சு அந்த லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு கம்ஃபர்டபுளாக நாங்கள் போறதுக்கு காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அப்படிங்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணேன். ரைட்? ஸோ லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு இப்படி நடந்துட்டு தான் இருக்கு. நாம என்ன பண்றோம் அப்படின்னா அதை சரியா நம்ம பாக்குறது இல்லை, கவனிக்கிறது இல்லை. சரியா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி அந்த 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 காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும் அது. ரைட்? ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு நம்ம உதவுறோம் உதவுறோம் அப்படிங்கிற விஷயமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளப்பரியது, அவ்வளவு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இன்னொரு ஹெல்ப்பும் பண்ண அது வந்து நான் இன்னொரு செஷன்ல வந்து சொல்றேன். ஸோ அவங்ககிட்ட இருந்து வந்து அந்த அந்த ரிப்ளை எப்படி வரும், இவங்க ரோண்டா பைரன் சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரிப்ளையும் அந்த அந்த மாதிரி தான் வந்து வரும். சரியா? ஸோ வந்து அதுவும் சொல்லிடுறேன், கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லிடுறேன். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்னி ப்ராப்ளம், ரெண்டு கிட்னியும் அவுட்டு. அவர் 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 அவருக்கு நம்ம வீட்டு பக்கத்துல இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பால் ஊத்துறவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவருக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு, வாரம் வாரம் வந்து ரெண்டு தடவை டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் சம்பாதிக்கிற பணமெல்லாம் அதுக்கே போயிருது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு தடவை வாரத்துக்கே வந்து பத்தாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுது. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து மாசம் மாசம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த ஃப்ரீயா டயாலிசிஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இது ஈரோடுல வந்து இருக்கு அப்படின்னு வந்து பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேசினேன். நீங்க வேணா இது பண்றீங்களா, ஐயோ தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க அப்படின்லாம் கேட்டாங்க. அப்புறம் நான் கான்டாக்ட் பண்ணி அவங்க இது பண்ணி விட்டேன். அங்கே போய் பண்ணாரு. அப்புறம் அதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து ஒருத்தர். சரியா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஈரோட்டில் இருக்கிற ஒரு விவிஐபின்னு சொல்லலாம். அவர் தான் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. உடனே அதுக்கு அந்த மாதிரி அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கிடைச்சிது, அங்கே போயிட்டு அதெல்லாம் பண்ணாரு. சரியா? ஸோ அதுக்கப்புறம் இவர்கிட்ட இருந்து வந்த எனக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த மாதிரியான ஒரு இது வந்துச்சு. அவர் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாருலே அவருக்கு வந்து ஒரு thanks message போட்டிருந்தேன். அவரோட ஃபோட்டோ ஒன்று போட்டு ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி ஒன்று இது பண்ணிட்டு அவருக்கு வந்து ஒரு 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 இது வந்து அனுப்பிச்சிருந்தேன். ஏன் அவர்கிட்ட இருந்து வந்த ரிப்ளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்கு செந்தில் இதெல்லாம் நம்ம ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் தானே பண்ணோம், இதெல்லாம் எதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ திருப்பி கூப்பிட்டு வந்து இது பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹெல்ப், அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே அது வந்து திரும்பி நமக்கு அந்த மாதிரியா தான் வந்து வரும். அந்த அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளப்பரிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அப்படி அப்படி நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு கடினமான சூழ்நிலை இருக்கு, அவர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப நம்ம உடனே ஹெல்ப் பண்ணணும்னு நினை நினைப்போம். சில சமயம் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. சரியா? ஸோ வந்து பணம் தேவை இருக்கும், வேற ஏதாச்சும் தேவை இருக்கும், நம்ம ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சா கூட நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அது ஆரோக்கியமா இருக்கட்டும், செல்வ பண பிரச்சனையா இருக்கட்டும், வேற ரிலேஷன்ஷிப் வேற வகையில அந்த இதா இருக்கலாம். நம்ம ஹெல்ப் பண்ணலாம்னு நினைப்போம், சில சமயம் ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ரோண்டா பைரன் என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இருந்த இடத்துல இருந்தே வந்து அவங்க இப்படி வந்து நீங்க வந்து அவங்களுக்கு இப்ப அந்த பணத்தை வந்து பூர்த்தி ஆகுது, அவங்க வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்க போறாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு நம்ம கூப்பிட்டு பேச போறாங்க. சரியா? ஸோ வந்து அதுக்காக நீங்க வந்து நீங்க எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அது மாதிரி வந்து நீங்க சந்தோஷப்படணும். சரியா? ஸோ அப்படி வந்து நீங்க இப்படி அப்படி எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அவர் அவர் பேரை நினைச்சுக்கிட்டு அவருக்கு வந்து நீங்க இது பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இன்னொரு படி படி மேல போ இன்னொரு படி மேல போயிட்டு அது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து நீங்க அப்படி பண்ணா உங்க போட்டோ, உங்க இப்போதான் மொபைல் ஃபோன்ல எல்லா இதுவும் நம்ம ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ அவங்களோட ஃபோட்டோ ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளமா அல்லது மணி ப்ராப்ளமா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமா எதா இருந்தாலும் நீங்க அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த கண்ணை மூடிட்டு அவருக்கு இருக்கிற அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்துட்ட மாதிரியும், அது தீர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி அல்லது உங்களை கூப்பிட்டு அல்லது நேரில் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த thanks சொல்ற மாதிரியும், நீங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியும் அவரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் அப்படி வந்து ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்படி ஃபீல் பண்ணிட்டு அதாவது செல்வம், அது நம்ம செல்வம் பேர் பேர் செல்வம் சொல்ல, செல்வம், ஆரோக்கியம், செல்வம் அல்லது மகிழ்ச்சிக்காக நன்றி. அதாவது செல்வம், சரி குமார், குமாரோட ஆரோக்கியத்துக்கும் செல்வம் அல்லது அவரோட மகிழ்ச்சிக்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இப்படி கற்பனை பண்ணி பார்த்துட்டு அவங்க அந்த சரியாயிட்ட மாதிரி இது பண்ணிட்டு உங்களுக்கு உங்களுக்கு அவங்க வந்து thanks சொல்லிட்டு சந்தோஷப்படுற மாதிரியும் கற்பனை பண்ணி பார்த்துட்டு அவரோட ஆரோக்கியத்திற்கும் செல்வத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ வச்சுட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்லும் போது நீங்க இருந்த இடத்துல இருந்தே அவங்களுக்கு அதை வந்து நீங்க கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பிரபஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான சூழ்நிலை இதையும் வந்து இது பண்ணி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கு வந்து அப்படி சொல்லிட்டு உங்க கையில வந்து அந்த மாயாஜால குச்சி ஒண்ணு இருந்தது இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த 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 பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷ் பண்ற மாதிரி வந்து அப்படி இது பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரைட்? ஸோ அப்படி பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மனசார நம்ம நம்மளோட ஃபோக்கஸ் வந்து அங்கே அங்கே இருக்கும். சரியா? உணர்வு ஃபுல்லா அங்கே இருக்கும். சரியா? அப்புறம் அந்த அந்த மாயாஜால கோல் அப்படின்னு கற்பனை இல்லை கையில வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாயாஜால கோலை அசைச்சு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பிளஸ் பண்றீங்க. ஸோ அவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகும்னா உண்மையிலேயே அதுக்குண்டான சூழ்நிலைகள் அவங்களுக்கு மாறி அவங்களுக்கு அந்த இதை வந்து நீங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இப்படி வந்து நியர் அண்ட் டேருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் நீங்க நீங்க டிராவல் பண்ணும்போது போகும்போது இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் அப்படி சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையிலேயே ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனால் பண்ண முடியாது. சரியா? அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாயாஜால ஸ்டிக்கு கையில வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் வந்து சரியாகணும் அல்லது அவங்க பிரச்சனை வந்து சரியாகணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயாஜால கோலை வந்து நீங்க இது பண்ற மாதிரி அசைச்சு அதுக்கு வந்து அவங்களுக்கு நீங்க சொல்லிட்டு போக முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க யாரா இருக்கலாம் அப்படி ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயாஜாலமா அவங்களுக்கு ஹீல் பண்றதுக்கும் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கும் வந்து நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அவங்களுக்கு பண்ணக்கூடிய ஹெல்ப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அபரிமிதமான இதை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். திரும்பவும் வந்து நமக்கு அதை விட பல மடங்கா திருப்பி வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயம். சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது இந்த இது எந்த எந்த விதமான ப்ராப்ளம், எந்த விதமான சிக்கல் அப்படி இருந்தாலும் இதை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாப்டர்ல இதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்புறம் நம்ம மார்னிங் மார்வல் கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது, ப்ராக்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு எப்படி வந்து இது பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து உங்களை பண்ண வச்சு அதோட ரிசல்ட்டையும் காமிக்கிறது தான் வந்து நம்ம நோக்கம். அதே மாதிரி இந்த தண்ணி அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அப்புறம் நம்ம இந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ் முடிச்சுட்டு அடுத்த நாள்ல இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து இந்த வாட்டர் சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று இது பண்ண போறோம். சரியா? இந்த வாட்டர் சேலஞ்சில் என்ன இருக்க போகுது அப்படின்னா இந்த இந்த வாட்டரே வந்து ஒரு பெரிய ஒரு மேஜிக் மிராக்கிள் வந்து பண்ண போகுது. நம்ம நம்ம பாடி வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காடியம் ரிதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ஒரு பயாலாஜிக்கல் கிளாக் நம்ம உடம்புலயே வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம இயங்குது, உலகம் வந்து இயங்குது, நம்ம உடம்பு வந்து அப்படிதான் இயங்குது. எல்லா எல்லா உயிரினங்களுக்கும் அந்த மாதிரி அந்த இயக்கத்துல தான் வந்து இருந்துட்டு இருக்கு. சரியா? ஸோ மனிதன் மட்டும்தான் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியில வந்து அவங்க அவன் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை மாத்திக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரைட்? ஸோ வந்து இதுல இந்த தண்ணி கரெக்டாக நம்ம எடுத்துக்கிறது மூலமா மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ரேஷன், ப்ராப்பர் ஹைட்ரேஷன் நம்ம உடம்புக்கு கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னால நிறைய வியாதிகள்ல இருந்து நம்ம வெளியில வந்துட முடியும். சரியா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல அதுல எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா போன இதுல பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டெஸ்டிமோனியலும் இருக்கு. சரியா? நிறைய பேருக்கு வந்து இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் போயிருந்தது அப்படின்னு ஒரு ஒரு பொண்ணு வந்து சொன்னாங்க. இன்னொரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க ஸ்கின் வந்து க்ளோ ஆக ஆரம்பிச்சது, ரொம்ப டல்லா இருக்கும், அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் வந்து இதா இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் அந்த டைமிங்க்கு த தண்ணி குடிச்சதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கின் க்ளோ ஆக ஆரம்பிச்சு மற்றவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு, என்ன யூஸ் பண்ண, என்ன க்ரீமு, என்ன இது பண்ண அப்படின்னா வெறும் தண்ணி மட்டும்தான் அப்படிங்கிறது வந்து மேஜிக் மேஜிக் மாயாஜாலமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ், அதுக்கப்புறம் அந்த twenty one days challenge, water challenge அப்படின்னு வந்து இது பண்ண போறோம். ஸோ அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஹெல்த் சேலஞ்சு வந்து அதுல இருந்து நம்ம விடுபட்டு வெளியில வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? ஸோ அது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷம் வந்து நம்ம ஒரு நேற்று வந்து ஒரு ஒரு கண்டலன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செஷன்ல நேற்று செஷன்ல நீங்கள் அட்டன் பண்ணிட்டு இருந்தாரு கற்பனசாமி அண்ணன் சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒய்ஃப் சாந்தி கற்பனசாமி ஒரு சின்ன ஹெல்த் சேலஞ்சில் இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவர் நேற்று காலையில அந்த செஷன் அட்டன் பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து செஷன் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஃபுட் எடுத்துட்டு வரலான்னு வர்றதுக்குள்ள அவங்க வந்து கொலாப்ஸ் ஆகி ஒரு மேசிவ் ஹார்ட் அட்டாக்கு, அவங்க ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க. சரிங்களா? வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நைட் ஒரு டென் தேர்ட்டிக்கு தான் வந்து திருப்பி வந்தோம். ஸோ கிரிமிட்டோரியம் வந்து இன்னைக்கு தான் நடக்குது மத்தியானம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம ஒரு சைலண்ட் வந்து அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஒன் மினிட் மட்டும் ஒரு silence. Okay friends, so okay friends so அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நேற்று வந்து அந்த இந்த ப்ரிப்பரேஷனோ அப்புறம் இதுக்குண்டான சில இதை வந்து என்னால் இது பண்ண முடியல அப்படிங்கனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சில அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சில இது மட்டும் சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த செஷன் வந்து நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மோஸ்ட் ஆஃப் the இது இந்த நான் இவ்வளோ புக்ஸ் வந்து படிக்கிறோம், இந்த ஹெல்த் ரிலேட்டடான புக்ஸ் வந்து படிக்கிறோம், அப்புறம் நிறைய மைண்ட் ரிலேட்டடான புக்ஸ் வந்து இருக்கு, அப்புறம் ஸ்பெஷலைஸ்டாக நிறைய புக்ஸ் வந்து இருக்கு. நம்ம அந்த டெலோமியர் டெலோமியர் எஃபெக்ட் எலிசபெத் பிளாக்பர்ன் அவங்க நோபல் பிரைஸ் அடைஞ்ச இது அந்த மாதிரியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரியான புக்ஸ் வந்து இருக்கு. நிறைய ஹெல்த்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே காமனா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து ஃபுட்டு நியூட்ரிஷன், ப்ராப்பர் நியூட்ரிஷன் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒன்று, அப்புறம் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது வந்து ஒன்று. ஸோ அப்புறம் அப்புறம் நம்ம மைண்டு, இந்த மூணும் வந்து கரெக்டாக நாலும் கரெக்டாக ஃபோர் பில்லர்ஸ் கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையான இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க தொடர்ந்து தொடர்ந்து இவங்க எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இருந்து வர்றதுக்கு உண்டான அந்த ஃபோர் பில்லர்ஸ் இது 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 இருந்தது அப்படின்னாலே நம்ம வந்து வெளியில வந்துட முடியும், இல்லையா ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும், இல்லையா? ஸோ சில சேஞ்சஸ் சேலஞ்சஸ் வந்து வெளியில வர முடியும் அப்படிங்கிறத இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். ஸோ அதுக்கு வந்து அந்த ப்ராப்பர் நியூட்ரிஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா நல்லா நியூட்ரிஷன் எடுத்துட்டு தான் இருக்கேன், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாலும் அந்த நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்த இதில் வந்து பார்த்துருக்கோம், நம்ம செல், அந்த செல்லுக்கு அந்த ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு பாடியில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்லையும் வேற வேற செல்கள், இந்த வேற வேற செல்லு இயங்குறதுக்கு வேற வேற ஹார்மோன்ஸ், இந்த வேற வேற ஹார்மோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமினோ ஆசிட்ஸ் வேணும், அந்த அமினோ ஆசிட்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த விட்டமின் மினரல்ஸ் வேணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த அந்த நம்ம பாடிக்கு தேவையான ஒவ்வொரு விஷயம் அந்தந்த ரேஷியோவில் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர் ஃபங்க்ஷன் வந்து இருக்கும். சரியா? இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக எடுத்து சாப்பிட்றோமா அப்படின்னா ப்ராக்டிக்கலாக அப்படி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? ஸோ வந்து அப்படி அப்படி சாப்பிட்டாலும் அதோட சைடு எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி பழங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரைக்கும் நீங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அது போக வந்து அவங்க சாப்பிட முடியாது ப்ராக்டிக்கலாக. சரியா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ளிமெண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நியூட்ரிஷன் தான் அது. சரியா? ப்ராப்பர் நியூட்ரிஷன் அப்படிங்கிறது நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்றதை விட அடுத்து இன்னொரு சைடு எஃபெக்ட் பண்ணிக்கிறத விட இந்த நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகமான பெனிஃபிட்டும் இன்னும் சீப்பராகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தான் திரும்ப திரும்ப எல்லாம் இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க. சரியா? ஸோ சொன்ன எல்லாருமே யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர், பிசிஷியன்ஸ், அப்புறம் இந்த நோபல் பிரைஸ் வாங்கினவங்க, இதுல வந்து இன்னும் டீப்பாக போய் அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ண இவங்க தான் வந்து என்ன அந்த மாதிரியான டாக்டர்ஸ் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நியூட்ரிஷனோட வேல்யூவை அதிகமாக புரிஞ்சுக்கிட்டு மெடிசனை விட நியூட்ரிஷன் வந்து உங்களுக்கு அதிகமாக உடம்புக்கு வந்து இது பண்ணி கொடுக்கும். சிந்தட்டிக் ட்ரக்ஸை விட நேச்சுரல் ஃபுட்டு, நேச்சுரல் சப்ளிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகமாக வந்து உங்களுக்கு பாடியில் வந்து அந்த அந்த மெட்டபாலிசம் ப்ராசஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ சிந்தட்டிக் கெமிக்கல்ஸோ ட்ரக்ஸோ வந்து நம்ம லைஃப் சேவிங்க்கு சில சமயம் ஹெல்ப் பண்ணலாமே ஒழிய இது மாதிரி அந்த நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கிறதும் நம்மளை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்காது. சரியா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நியூட்ரிஷனல் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூட்ரிலைட்டில் அற்புதமான சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து இருக்கோம். அப்புறம் இந்த ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அம்மாவுக்கு வந்து இப்போ எங்கள் மதருக்கு வந்து எயிட்டி ஃபைவ் இந்த இது வந்துச்சுன்னா எயிட்டி ஃபோர் முடிஞ்சு எயிட்டி ஃபைவ். சரியா? ஸோ இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குச்சி இதெல்லாம் இல்லாமல் அவங்க நல்லா ஆக்டிவாக இருந்துட்டு இருக்காங்க. டிஃபன் வந்து செஞ்சு கொடுக்குற செஞ்சு கொடுப்பாங்க, எனக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக தான் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜ் இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. சரியா? ஸோ அது ஒன் ஆஃப் the reason வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ளிமெண்ட். அதே மாதிரி எங்களை பார்க்குறவங்களும் நிறைய பேர் சொல்லுவாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இப்போ ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்டும் அப்புறம் அந்த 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 ஃபோர் பில்லர்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான காரணமாக இருக்கு. சரியா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் சேலஞ்சு என்னவா இருந்தாலும் அது அதுக்கு உண்டான அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான இதுவும் அந்த ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸும் அப்புறம் அதிகமான சைடு எஃபெக்ட் எல்லாம் இல்லாமல். சரியா? ஸோ வந்து நம்ம ஹெல்த்தி வேல வந்து நம்ம இது பண்ணிக்கிறதுக்கு உண்டான அற்புதமான செஷன் தான் இது. அதே மாதிரி நீங்கள் வெயிட் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், வேற சில ஸ்பெசிஃபிக் கண்டிஷன்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியாக எந்த சைடு எஃபெக்டும் இல்லாம அதை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும், சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ அதுக்குண்டான சப்போர்ட் எல்லாமே இங்கே வந்து இருந்துட்டு இருக்கும். இப்போ தொடர்ந்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறது தான் அந்த கம்யூனிட்டியோட பர்பஸாக இருக்கும். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தொடர்ந்து இந்த கம்யூனிட்டியில இருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு வந்து அற்புதமான அந்த செஷன்ல வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்ற friends. Very all the best. Bye. மீண்டும்.